அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆணவ படுகொலை, அதாவது ஆணவ படுகொலை செய்யப்படுற ஜாதகம் எப்படி இருக்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆணவ படுகொலை செய்யப்படும் பொழுது கோச்சர கிரகங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத நமது பாரம்பரிய ஜோதிட விதிகள் மூலம் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். சரி, இப்போ இந்த ஜாதகத்தை நம்ம கையில் எடுப்போம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கற்பனை ஜாதகம் தான், இது உண்மை ஜாதகம் கிடையாது. அதாவது அந்த ஆணவ உட்பட்ட, அதாவது கொலைக்கு உட்படுறாங்க இல்லையா, கொலை செய்யப்படக்கூடிய ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு உதாரணத்துக்காக தெரிவிக்க, ஒரு சிம்பிளாக தெரிஞ்சுக்காக அந்த ஒரு கற்பனை ஜாதகம் நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு மதியம் ரெண்டு முப்பதுக்கு மிதுன லக்னத்தை பிறக்கிறாங்க. சரிங்களா? லக்னத்தில் கேது, மூணில் குரு, ஆறில் சந்திரன், ஏழில் ராகு, எட்டில் செவ்வாய் சனி சுக்கிரன், ஒன்பதில் சூரியன் புதன். இதான் அந்த ஜாதகம். சரிங்களா? அதுக்கு இந்த கற்பனை ஜாதகம். இந்த ஜாதகத்தில் பாருங்கள், ஒரு திருமண வாழ்க்கையை பற்றி எடுக்கணும் அப்படின்னாலே பெரும்பாலும் ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அந்நிய கல்யாணம் பண்ணுறாங்க இல்லையா, ஜாதி விட்டு ஜாதி திருமணம் பண்ண பெரும்பாலும் ஜாதகத்தை பெரும்பாலும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இல்லை ஏழாம் இட வீடு சனி ராகு அல்லது சனி ராகு புதன் இவங்க பெரும்பாலும் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ராகு சனி இருந்தாலே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவங்க அந்நியம் அந்நிய மதம் சார்ந்தாலும் போவாங்க அப்படிங்கிறது விதி. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய அதாவது வசதி உள்ள இடமா வசதி இல்லாத இடம்னு சொல்கிறேன், அது மாதிரி இந்த ராகுவில் இருந்தாங்க அப்படின்னா வசதி கீழே அப்படின்னு போகிறது. அதே குரு அந்த இடத்த பார்த்து ஏழில் இருந்து குரு எதாவது பார்த்துட்டாங்க அப்படின்னா அந்நிய ஜாதி தான், ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வசதியானவங்க, கொஞ்சம் இவங்களுக்கு கூட கொஞ்சம் மேலானவங்களை பார்த்து போவாங்க அப்படிங்கிறது விதி. சரிங்களா? அதே மாதிரி ஏழில் ராகு வந்து குரு ஐந்தாம் முறை பார்க்கறனால அப்போ அடுத்த ஜாதி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வசதியான இடத்துல போகணும் அப்படிங்கிறது கான்செப்ட் வந்துடுது. சரிங்களா? தன்னோட மேல் ஜாதின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை பற்றி போகணும் அப்படிங்கிறது விதி. சரிங்களா? அது மாதிரி கரெக்டாக உட்காந்தது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவருக்கு சுக்கிரன், இவருக்கு நடக்குது சுக்கிர தசை. சுக்கிரன் லக்னத்துக்கு எட்டில் சனி செவ்வாயோட சேர்ந்துருக்கு. அப்போ அப்படி இருக்கும் சுக்கிர தசை இவருக்கு என்ன பண்ணும் அப்படின்ட்டா பெண்கள்னால ஒரு மிகப்பெரிய மரணத்தை சந்திக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். சரிங்களா? சரி, இப்போ இதே செவ்வாய் சனி மட்டும் லக்னத்துக்கு எட்டில் இருக்குன்னு வச்சுங்க, என்ன நடக்குன்னா விபத்து சார்ந்தெல்லாம் மரணம் சந்திப்பார் அப்படிங்கிற விதி. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன் இருக்கார் அப்படின்னா அப்போ என்ன பண்ணுவார், பூமினால் அதாவது இடம் சம்மந்தப்பட்டனால இவர் வந்து கொலை செய்யப்படுவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி சுக்கிரன் இருக்கனால பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள்னால கொலை செய்யப்படுவார். இப்போ சந்திரன் இருக்கா அப்படின்னா ஒரு நீர்நிலைகள் ஆறுகள் இதில் போய் மிகப்பெரிய ஒரு மரணம் சந்திப்பார் அப்படிங்கிற, அதாவது ஒவ்வொரு காரணத்துக்கு தகுந்த மாதிரி தன்னோட மரம் அவங்களோட மரணத்தை கண்டிப்பாக நான் எடுத்து சொல்லிடலாம். அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி மாரக ஸ்தானாதிபதி மாரக அதிபதி கூட சனி செவ்வாய் சம்மந்தப்பட்டு ஏழரை சனி அஷ்டம் சனி காலங்களில் அவங்களுக்கு இது மாதிரி கொடுமையான மரணம் நடக்கும் அப்படிங்கிற விதி. சரிங்களா? ஆக எட்டில் சனி செவ்வாய் இருக்கவங்க எல்லாமே பார்த்து இந்த மாதிரி அமைப்பு வந்து நினைக்காங்க. ஏன்னா குரு ஏதோ தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா அவங்க கண்டிப்பாக அது வராது, இருந்தாலும் தப்பிச்சுக்குவாங்க. சரிங்களா? அதாவது விதியும் விதியில் கூட போனேன், இது விதியில் கூட பார்க்குறேன், அதனால நான் சொல்ல வரேன். சரிங்களா? இது ஒரு கற்பனை ஜாதகம் தான், ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்ல வரேன். சரிங்களா? சரி, இப்போ அவர் வந்து பெண்களால் கொலை செய்யப்படுவார் அப்படிங்கிறது. சரிங்களா? சரிங்களா? இந்த ஆணவ கொலை செய்ய ஆணவ கொலைக்கு உட்பட்டவங்க பெரும்பாலும் ஜாதகம் இது மாதிரி அமைப்பு பெரும்பாலும் இருக்கும். சரிங்களா? மாரகாதிபதி மாரகாதிபதி கூட எட்டாம் கூட சனி செவ்வாய் ராகு கண்டிப்பாக தொடர்பு இருக்கும், சுக்கிரன் தொடர்பு இருக்கும். அப்படி இருக்கும் தான் அவங்க கண்டிப்பாக ஆணவ கொலைக்கு அவங்க ஆட்படுவாங்க. சரிங்களா? அப்படிங்கிறது விதி. சரிங்களா? சரி, இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உலக ஜோதிடம் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னென்னா, என்ன சொல்கிறாங்கன்னா, முன்னோர்கள் வந்து அப்பயே ஒத்து வச்சுக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஆணவ கொலை நடக்கிறதுக்கும் கிரகத்துக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. முன்னோர்கள் அப்பயே வகுத்து வச்சுக்காங்க. எப்படின்னா, ஒரு ஆணவ கொலை நடக்குது, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பட்டியலின சமுதாயம்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் உயர் அதாவது உயர் ஜாதின்னு சொல்கிறாங்களே அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை உருவாது, அவங்களுக்குள்ள ஒரு கொலை சார்ந்தல் நடக்குது அப்படின்னா பெரும்பாலும் இந்த கிரகம் சம்மந்தப்படாமல் நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அது கரெக்டாக இருக்காது, எந்த மாற்றமும் இல்லாது செக் பண்ணி பார்த்தா கரெக்டாக இருக்குது. சரிங்களா? அது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? அதாவது நம்ம முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம என்ன சொல்ற பாரம்பரிய ஜோதிட விதிகள் என்ன சொல்லுது அப்படின்னா, பட்டியலின சமுதாயம்னு சொல்கிறாங்களே அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்தெந்த கிரகத்தை அடக்குறாங்க அப்படின்னா, எந்தெந்த கிரகத்தை உட்படுத்துகிறாங்க அப்படின்னா சனி, ராகு, புதன் இந்த மூணு கிரகத்தையும் பட்டியலின சமுதாயத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு ஒதுக்குறாங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது உயர் ஜாதின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து குருவையும் மிதுன வீட்டையும் சொல்கிறாங்க. குரு மிதுன வீட்டையும் சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா சனி, ராகு, புதன் இவங்க கூட இணையிறது அல்லது இவங்களோட சாரை வாங்கும்போது பட்டியலின சமுதாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கும் உயர் ஜாதின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு ஒரு கலவரம் உண்டாகும், இல்லைன்னா அவங்களால ஒரு உயிர் சார்ந்த ஒரு ஆணவ கொலை சார்ந்த நடக்கும் அப்படிங்கிறத நம்ம முன்னோர் வகுத்துக்கோங்க. அதே மாதிரி அந்த இதில் ஒரு அந்த குரு வந்து அந்த சாரத்துலையோ இல்லை அவங்களோட கிரகம் கூட சேரும்போது ஆணவ கொலைங்கிறது நடக்குது அப்படிங்கிறது மாறாத விதியாக இருக்குது. சரிங்களா? அது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறத நான் ஒரு பதினேழு வகையான டீட்டெயில் எடுத்து வச்சுக்கிறேன். ஆணவ கொலை பதினேழு வகையான ஆணவ கொலை பற்றி டேட்டா அப்படி எடுத்து வச்சுக்கிறேன். அதோட டீட்டெயிலை வச்சு நம்ம அது எப்படி எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத பதினேழு வகையானதை உங்களுக்கு வரிசையாக சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். சரிங்களா? சரி, ஃபஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஆணவ கொலை எப்போ நடக்குதுன்னா ரெண்டாயிரத்தி மூணில், அதாவது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி மூணில் ஒரு ஆணவ கொலை நடக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா கண்ணகி முருகேசன் அப்படிங்கிறவங்க ரெண்டாயிரத்தி மூணில் நடக்குது. இப்போ ஒரு பதினெட்டு வருடங்கள் கழித்து ஒரு தீர்ப்பு வந்ததாக நான் கேள்விப்பட்டேன், நான் கூட யூடியூப்பில் பார்த்தேன். சரிங்களா? சரி, இப்போ பாருங்கள், இவரோட ஜாதகத்தில் பாருங்கள், ஃபஸ்ட்டு குருவை கையில் எடுப்போம். சரிங்களா? குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கே இருக்காரு? கடகத்தில் உச்சமாக இருக்கார். அந்த குரு வந்து யார், யாரோட சாரம் வாங்குறாரு? அதாவது பட்டியலின சமுதாயம்னு சொல்லக்கூடிய ஆயிலோட புதன் சாரம், ஆயிலிய மூணில் இருக்கார் குரு. சரிங்களா? மூணில் இருக்கார் குரு. அப்போ குரு பாதிக்கப்படுறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு மூணாம் பாரியை பார்க்குறாரு. அப்போ தனுசையும் சனி ஏழாம் பாரியை பார்க்கறனால அப்போதைக்கு ஒரு ஆணவ படுகொலை நடக்குது. சரிங்களா? இப்போ எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி மூணில். சரிங்களா? சரி, அதுக்கடுத்து ரெண்டாவது ரெண்டாவது கோச்சாரம் பாருங்கள். அதாவது நாலு ஏழு ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு ஆணவ, அதாவது ஒரு இளவரசன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா இறக்குறாரு. சரிங்களா? ஒரு இளவரசன் அப்படிங்கிற ஒரு பட்டியலின சம சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இறக்குறாரு. சரிங்களா? அவருக்கு பாருங்கள், சனி ராகுவோட இணைஞ்சு மூணாவது பருவியாக தனுசுகிட்ட பார்க்குறாரு. ஓகேங்களா? அதுக்கடுத்து குருவை பாருங்கள், புதனோட இணைஞ்சு திருவாதிரை ஒன்றில் ராகு சார் வாங்குறாரு. அப்போ அப்படி இருக்கும்போது என்னது, இளவரசன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு மாட ஒரு இது நடக்குது. சரிங்களா? ஒரு இறக்குறாரு. சரிங்களா? அப்போ அந்த குரு வந்து ராகு சாரை வாங்குறாரு, சனி ராகு இணைஞ்சு தனுசு பார்க்க. அப்போ இந்த கெட்டு போனனால அப்போ இளவரசங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாகுது. அந்த இளவரசனோட மரணம் வந்து மிகப்பெரிய ரெண்டாயிரத்தி பதிமூணு மிகப்பெரிய சர்ச்சையாகுது. சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி பதினாலு, அதாவது மூணாவது கட்ட ஜாதகம். சரியா? மூணாவது பட்டு கோச்சாரம் பாருங்கள். பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி பதினாலு அப்போதைக்கு பாருங்கள், சனி ராகு செவ்வாய் இவங்களை இணைஞ்சு மூணாவது படியாக சனி வந்து தனுசை பார்க்குறாரு. அப்போ தனுசோட பலம் இழக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குரு குரு என்னது குரு வந்து திருவாதிரை மூணாவது பாதத்தில் இருக்கார். அப்போ குரு டிஸ்டர்ப் ஆகிறார். அப்போ குரு வந்து ராகுவோட சார வாங்குறாரு. அப்போதைக்கு பாருங்கள், ராமநாதபுரம் வைதேகி அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணவ படுகொலை செய்யப்படுறாங்க. சரிங்களா? சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி பதினாலு அன்றைய கோச்சாரத்தில் பாருங்கள், உசிலம்பட்டி விமலாதேவி அப்படின்னு ஒரு ஆணவ கொலை. சரிங்களா? அப்போதைக்கு பாருங்கள், கட்டம் நாலில் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி பதினாலில் குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிலியம் ரெண்டில் இருக்கார். சரிங்களா? சனி புதனும் இணைஞ்சு சனி மூணாவது பார்வையாக தனுசு பார்க்குறாரு. அப்போ தனுசு வீடுங்கிறது குருவும் பலம் அந்த ஆயிலியம் சார அதாவது புதன் சார வாங்கினால அப்போ அப்போ ஒரு ஆணவ கொலை நடக்குது. சரிங்களா? சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இது மிக முக்கியமான விஷயம், கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா கோகுல்ராஜ், இது எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். சரிங்களா? கோகுல்ராஜ் அதே மாதிரி பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருந்துச்சு. சரிங்களா? ஒரு பயங்கரமான ஒரு கேஸ் ஆகி அவர் மேலே ஒரு மூணு ஆயுள் தண்டனைலாம் கொடுத்து என்னமோ மிகப்பெரிய ஒரு தண்டனைலாம் கொடுத்தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம பார்த்துருப்போம். இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கோகுலோட ஆணவ கொலை நடக்குது. சரிங்களா? ஆணவ கொலை ஒன்று நடக்குது. அதாவது யுவராஜ் அவங்களால ஒன்று நடந்ததுன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இப்போ இப்போ குரு பாருங்கள், கடகத்துலேருந்து ஆயிலையும் மூணில் குரு இருக்கார். சரிங்களா? அப்போ செவ்வாயும் சூரியனும் இணைஞ்சு ஏழாவது படியாக தனுசு பார்க்கணும். அப்போ தனுசு வீடும் கிடைச்சிச்சு, புதனும் சாரி குருவும் யார் சார் வாங்குறாரு? ஆயிலையும் மூணில் இருக்கார். அப்போ அப்போ ஒரு கோகுல்ராஜுங்கிற ஆணவ கொலை ஆணவ படுகொலை செய்யப்படுறார். சரிங்களா? சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு கட்டம் ஆறு பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்றைய கோச்சாரத்தில் பாருங்கள், சனியும் அதாவது சனியும் செவ்வாய் இணைஞ்சு விருட்சத்திலிருந்து பத்தாவது படியாக குரு பார்க்குறாரு ஒன்று. அது இல்லாமல் குரு ராகு கூட இணைறாரு. அப்போ இது மிகப்பெரிய குரு வந்து மிகப்பெரிய டிஸ்டர்ப் ஆகிறார். அதாவது மிகப்பெரிய பாவத்தில் பாவகிரகங்களோட அதாவது பட்டியலின சமுதாயம்னு சொல்லக்கூடிய ராகு கூட குரு இணைறாரு. அது இல்லாமல் அந்த பட்டியலின சமுதாயம் சொல்லக்கூடிய சனியும் பார்த்தீங்கன்னா மூணாவது பார்வையாக சாரி பத்தாவது பார்வையாக குரு பார்க்குறாரு. அது இல்லாமல் புதனும் ஏழாவது பார்வையாக பார்க்குறாரு. அப்போ இத்தனை கிரகம் போட்டு குருவை ரொம்ப பாவங்க அந்த கிரகங்களோட சேர்றனால அப்போதைக்கு தான் உடுமலை சங்கர் அப்படிங்கிறவங்க நடு ரோட்டில் விட்டு பட்டம் பகலில் ஒரு ஆணவ கொலை நடந்துச்சு. பட்டம் பகலை வச்சு விட்டாங்க. எல்லாத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. பட்டம் பகலே பிடிச்சி வெட்டினாங்க. சரிங்களா? அப்புறம் ஆணவ கூட நடந்துச்சு கோச்சாரம். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாவது கட்டம், அதாவது பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு அதில் பாருங்கள், சனி தனுசில் இருக்கார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு குருவும் புதனும் இணைஞ்சு அந்த குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனுசம் சாரம் சனியோட சாரத்தில் நிற்கிறார் குரு. அப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிதிஷ் சுவாதி அப்படிங்கிறவங்க படுகொலை செய்யப்படுறாங்க. நிதிஷ் சுவாதி அப்படிங்கிற ஒரு படுகொலை அதாவது ஒன்று நடக்குது. சரிங்களா? எப்போ பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில். சரிங்களா? அப்போ கோச்சார பாருங்கள், சனி தனுசில் இருக்கார், குரு புதன் இணைஞ்சு குரு வந்து பார்த்தீங்கன்னா அனுசம் சாரத்தில் இருக்கார். அப்போ சனியோட சாரம் வாங்கிறாரா? அப்போ ஒரு இப்போ ஆணவ கொலை நடக்குது. சரி, அதுக்கடுத்து எட்டு, அதாவது இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைய கோச்சாரத்தில் பாருங்கள், குருவும் குரு எங்கே இருக்கார்? விருட்சத்தில் இருந்து கேட்டை ரெண்டில் புதன் சாரம் வாங்குறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியனும் ராகு இணைஞ்சு தனுசுல இருக்காங்க. அதே மாதிரி சனியும் கேதுவும் தனுசுல இருக்காங்க. அப்போ தனுசு வீடும் கெடுது, குருவும் புதன் சாரம் வாங்குறாரு, கேட்டை ரெண்டில் இருக்கார். சரிங்களா? அப்போதைக்கு கனகராஜ் வர்ஷினி அப்படிங்கிறவங்க படுகொலை செய்யப்படுறாங்க. சரிங்களா? சரி, அதுக்கடுத்து ஒன்பது ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்றைய கோச்சாரத்தில் பாருங்கள், குருவும் சனி இணையறாங்க. குருவும் சனி இணையறாங்க. அதே பார்த்தீங்கன்னா புதனும் செவ்வாயும் இணைஞ்சு புதன் ச புதன் செவ்வாய் சூரியன் இணைஞ்சு நாலாவது படியாக குரு பார்க்குறாங்க. அப்போ இத்தனை இது இருக்கும்போது என்னன்னா கன்னியாகுமரி சுரேஷ்குமார் அப்படிங்கிற ஒரு படுகொலை செய்யப்படுறாங்க, ஆணவ படுகொலை. சரி, அதுக்கடுத்து பாருங்கள் பத்து இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைய கோச்சத்தில் பாருங்கள், குரு மீனத்தில் இருந்து குருவும் புதனும் கூட இருந்து குரு வந்து பார்த்தீங்கன்னா மீனம், அதாவது மீனத்தில் இருந்த குரு ரேவதி ரெண்டில் நிற்கிறார். அப்போ புதன் சார் வாங்குறார். அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி ஜெகன் அப்படிங்கிற கிருஷ்ணகிரியில் ஜெகன் அப்படிங்கிற ஆணவ படுகொலை செய்யப்படுறார். சரிங்களா? அதுக்கடுத்து பதினொன்றாவது கட்டத்தை பாருங்கள், இருபத்தி ரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைய கோச்சாரத்தில் பாருங்கள், ராகுவும் குருவும் ஒன்று சேர்றாங்க. மேசத்தில் ராகுவும் குருவும் சேர்றாங்க. சனி மூணாவது பார்வையை பார்க்குறாரு. சரிங்களா? சனி மூணாவது பார்வையை பார்க்குறாரு. அப்போதைக்கு பாருங்கள் திசன்யா அப்படி முத்தையா அப்படிங்கிறத படுகொலை செய்யப்படுறாங்க, அதாவது ஆணவ படுகொலை செய்யப்படுறாங்க. சரிங்களா? சரி, அதுக்கடுத்து பாருங்கள் ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கோச்சாரத்தில் பாருங்கள், குரு மேசத்துலேருந்து சனி மூணாவது பார்வையாக குருவை பார்க்குறாரு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதனும் பாருங்கள் நேர் ஏழாவது பார்வையாக பார்க்குறாரு. புதனும் ஏழாவது பார்வையாக குரு பார்க்குறாரு. இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா மாரி செல்வம் கார்த்திகா அப்படிங்கிற ஆணவ படுகொலை செய்யப்படுறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது கோச்சாரம் பதிமூணு பதிமூணு கட்டத்தில் பாருங்கள், குரு மீனத்தில் இருந்து ரேவதி நாலில் குரு இருக்கார். ரேவதி நாலில் குரு இருக்கார். அப்போதைக்கு கிருஷ்ணகிரி சுபாஷ் அப்படிங்கிறவங்க படுகொலை செய்யப்படுறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய கோச்சாரம் பாருங்கள். பதினாலாவது கட்டம் அன்றைய கோச்சாரம் பாருங்கள். குரு மேசிலிருந்து சனி மூணாவது படி பார்க்குறாரு. அப்போதைக்கு தஞ்சாவூர் ஐஸ்வர்யா அப்படிங்கிறவங்க படுகொலை செய்யப்படுறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போதைக்கு கோச்சாரத்தை பாருங்கள். குரு மேசிலிருந்து சனி புதன் இணைஞ்சு மூணாவது பார்வையாக குரு பார்க்குறாரு. குருவை மூணாவது பார்வையாக சனி பார்க்கறனால அப்போதைக்கு பள்ளிக்கரணை அப்படிங்கிறத பிரவீன் அப்படிங்கிற படுகொலை செய்யப்படுறார். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய கோச்சாரத்தில் பாருங்கள். குரு ரிஷபத்திலிருந்து ராகு மூணாவது படியாக குரு பார்க்குறார். அப்போதைக்கு அழகேந்திரன் அப்படிங்கிறத ஆணவ படுகொலை செய்யப்படுறார். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு ஏழு இப்போ ரீசன்ட் நடந்துச்சு இல்லையா, கவின் நெல்லை கவின் அவர் பாருங்க, குரு மிதத்திலிருந்து திருவாதிரை மூணில் ராகுவோட சாரத்தை புது குரு வாங்குறார். அப்போ ராகுவோட சாரத்தை இருக்கிறனால அதே மாதிரி அந்த சனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டாவது, அதாவது சனியை எட்டாவது பார்வையாக, அதாவது ஏழு எட்டாவது பார்வையாக சனி பார்க்குறாரு. அப்போ செவ்வாயோட பார்வை வாங்கி பத்தாவது பார்வையாக தனுசு பார்க்குறாரு. அப்போ என்னது, அப்போ குரு ராகு சாரம் வாங்குறாரு, செவ்வாயோட பார்வை வாங்கி சனி பத்தாவது பார்வையாக தனுசை பார்க்குறாரு. அப்போ அந்த டைமில் வந்து கவின் நெல்லையில் வந்து பார்த்தீங்கன்னா கவின்ங்கிறது மிக கொடூரமாக படுகொலை செய்யப்படுறார். சரிங்களா? அப்போ இது மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முன்னோர்கள் வகுத்தது எவ்வளோ கரெக்டாக பிரிச்சுக்காம பாருங்கள். சரிங்களா? அப்போ அந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா சனி ராகு புதனோட இணையும் போதோ இல்லை அவனோட சாரம் வாங்கும் போதோ தனுசு வீடு வந்து கடுமையாக பாதிச்சிருக்கும் போது என்ன பண்ணால் மிகப்பெரிய ஒரு ஆணவ படுகொலை நடக்குது அப்படிங்கிறத நம்ம பாரம்பரியம் சொல்லுது. அதே பார்த்தீங்கன்னா அந்த அந்த சனி ராகு புதன் குரு இவங்களாம் ஏதோ சம்மந்தப்படும் போது பார்த்தீங்க அப்படின்னா பட்டியலின சமுதாயம்னு சொல்கிறாங்களே அவங்களுக்கும், அதாவது அதாவது உயர் உயர் ஜாதின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் மிகப்பெரிய கலவரம் நடக்குது, அவங்களால ஒரு கொலை சார்ந்தெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத நமது பாரம்பரிய அந்த அளவுக்கு வகுத்துருக்காங்க அப்போவே. சரிங்களா? இது மாதிரி இதை வச்சு நம்ம ஒரு நம்ம விஷயத்தை வந்து எப்படி எப்படி எந்தெந்த விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு கொடுக்க போகிற விளக்கம். சரிங்களா? மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.